ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, நாற்பத்தி எட்டு வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, கிருதா யுகத்திலே தேசவி என்ற பெயரிலும் சிம்ம வாகனத்திலும், திரேதா யுகத்திலே மயில் வாகனத்திலும், துவாபர யுகத்திலே மூஞ்சுரு வாகனத்திலும், கலி யுகத்திலே எலி வாகனத்திலும் விநாயகர் தோன்றியுள்ளார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக அவர்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலே பெறலாம். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிழமை புதன்கிழமை. tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் மார்கழி இருபத்தி மூணாவது நாள். தியாக பிராம் பிரம்ம ஆராதனை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை.
குளிகை காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. திதி சதுர்த்தி காலை பதினொன்று முப்பத்தி ஐந்து வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம் மாலை நான்கு முப்பத்தி எட்டு வரை. யோகம் சித்த அமிர்த யோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குருவால் ஏற்படும் தோஷம் நீங்க. குரு பார்க்க கோடி நன்மை உண்டு என்றால் குருவால் சில தோஷங்கள் ஏற்படும். ஒருவரது ஜாதகத்திலே குருவும் சந்திரனும் இணை இணைந்து இருந்தார் குரு சந்திர யோகத்தை தரும், உயர்வான வாழ்க்கையை அமைத்து தரும். குருவும் சந்திரனும் இணைந்து விட்டால் கல்வி போதகர்களாக இருப்பார். ஆனால் குருவும் சந்திரனும் ஏழாம் இடத்தில் இணைந்து வருவார்கள் என்றால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்வு சிறப்பாக இருக்காது, திருமண தடையும் ஏற்படும். பொதுவாக குருவும் சந்திரனும் எந்த இடத்தில் இருந்தாலும் தனக்கு மேலான நிலையிலே குரு அந்தஸ்தில் இருப்பவரும் பிணக்கு ஏற்படும். ஒருவர் அரசு ஊழிய ஊழியராய் இருந்தால் அவர் ஜாதகத்தில் குருவும் சந்திரனும் எந்த இடத்தில் இருந்தால் மேல் அதிகாரிகளின் நல்ல பெயர் கிடைக்காது. மாறாக மேல் அதிகாரிகள் அவர் மீது எப்பொழுதும் பொறாமை கொண்டவர்களாகவே இருப்பார். எனவே ஜாதகத்தில் குரு சந்திரன் இணைந்து அமையப்பெற்ற அரசு ஊழியர்கள் எப்பொழுதும் நிதானமாகவே செயல்பட வேண்டும். இப்படிப்பட்ட வகையிலே குருவால் ஏற்படுகின்ற தோஷத்தை நிவர்த்தி செய்ய இந்த எளிய பரிகாரத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். யாராருக்கெல்லாம் ஏழிலே குருவும் சந்திரனும் இணை இணைந்திருந்து பிறந்தவர்களோ திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. இத்தகைய ஜாதகம் உள்ளவர்கள் உறவுகளிலே திருமணம் செய்து கொண்டால் திருமண வாழ்வு சிறக்கும். மேலும் தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு வாழ்நாள் முழுவதும் வியாழக்கிழமை தோறும் சென்று வணங்கி வந்தால் குரு பகவானால் ஏற்படும் தோஷம் இல்லை, திருமண வாழ்க்கையில் குளறுபடி வராது. இரண்டாவது பரிகாரம், குருவும் சந்திரனும் இணைந்து எந்த இடத்தில் இருந்தால் அவர்கள் அரசு ஊழியராய் இருந்தாலும் தனியார் துறையில் பணிபுரிந்தால் மேல் அதிகாரிகளுடைய பொறாமைக்கு ஆளாகாமல் இருக்க வேண்டும். அதற்காக அவர்கள் குரு காயத்ரியை வாழ்க்கை முழுவதும் சொல்லி வர அற்புதமான பலன்கள் இந்த குருவால் ஏற்படுகின்ற தோஷம் நீங்கிவிடும் என்பதை அன்பர்கள் மனதில் நிலை நிலைநிறுத்தி இந்த பரிகாரத்தை அவர்கள் கடைபிடித்து வாழ்க்கையிலே செம்மையாக வாழலாம். நாளைய தினம் அகால மரணம் தோஷம் நீங்க அதற்கு உண்டான கிரக இணைவு என்ன, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி. ஜோதிட கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழி நடத்துகின்ற பகுதியும் இதுவே. இதன் மூலம் ஜோதிடத்தை கற்று பிறருக்கு வழிகாட்டுகின்ற அற்புதமான ஒரு பகுதி இந்த நான்காவது பகுதி என்றால் மிகுதி ஆகாது. மேலும் நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட பாவம் லக்ன பாவம். ஜாதகத்திலே லா என்று போட்டிருக்கின்ற இடத்திலே இருக்கின்ற கிரக இணைவுகளை அதனுடைய ரகசியத்தை அறிந்து தெரிந்து பிறருக்கு வழிநடத்தலாம். யார் ஒருவருக்கு லக்னத்தில் கேது இருக்கின்றாரோ ஜாதகர் இயற்கையிலே இறை பக்தி ஆன்மீகம் ஞானியாக இருப்பார். லக்னத்தில் சுபர் அசுபர் கூடி இருக்க இரு தன்மைகளை கொண்டவராய் ஜாதகர் இருப்பார். மேற்கண்ட அந்த கிரகங்கள் லக்னத்தில் பலமாக இருக்க வேண்டும். லக்னத்தில் கேதுவுடன் எந்த கிரகம் கூடினாலும் அந்த கிரகத்தின் காரகம் கெட்டுவிடும். சந்திரனோடு கேது கூடினாலும் சூரியனோடு ராகு கூடினாலும் தோஷம் உண்டாகும். லக்னாதிபதி ஒன்றாவது வீட்டிலே இருக்க ஜாதகர் சுகமாகவும் நன்றாகவும் வாழ்வார். லக்னாதிபதி இரண்டாம் வீட்டில் இருக்க செல்வ செழிப்புடன் வாழ்வார். ஜாதகத்தால் ஜாதகரால் குடும்பத்திற்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். லக்னாதிபதி மூன்றாவது வீட்டிலே இருக்க செல்வாக்கு இருக்காது. ஜாதகரின் சகோதர சகோதரிகளால் பலனடைவார். ஆனால் அவர்களால் ஜாதகர் பலனடைய மாட்டார். லக்னாதிபதி நான்காவது வீட்டில் இருக்க சுகமாய் வாழ்வார்கள். தாயை கடைசி வரை காப்பாற்றுவார். வீடு வாகனங்களால் ஜாதகர் ஆதாயம் அடைவார். எல்லா சுகமும் அவர்களுக்கு அமையும். லக்னாதிபதி ஐந்தாவது வீட்டிலே இருக்க ஜாதகர் அவருடைய குழந்தைகளால் ஆதாயம் அடைவார். லக்னாதிபதி ஆறாவது வீட்டிலே இருக்க எந்தவித பலனும் இல்லை, பயனும் இல்லை. ஜாதகரின் பணம் செல்வாக்கு எல்லாம் எதிரியுடைய கையில் இருக்கும். அடிக்கடி கடன் தொல்லை ஏற்படும். அடிக்கடி நோயால் அவதிப்படுவார். நாளை தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் அந்த லக்ன பாவத்தையும் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வீடு சொத்து வாங்கி குவிக்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இந்த ராசிக்காரர்களை தூக்கிவிடப் போகிறார். mesham ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேஷ ராசியில் உள்ளவர்களுக்கு வீடு சொத்துக்கள் வாங்குவதற்கு ஏற்ற காலமாய் அமையும். நீண்ட காலமாய் இருந்து வந்த பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் நீங்கி நல்ல வாழ்க்கை அமையும். சேமிப்பு உயரும், வங்கி இருப்பு அதிகரிக்கும். வீடு கட்டுவதற்கான வங்கியிலே கடன்களை எளிதாக பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் அடுத்த ராசியாய் திகழ்கின்ற thulam ராசி, இவர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகவும் சாதகமான ஆண்டாக இருக்கும். இந்த ராசியிலே சொந்த வீடு வாங்குதல் அல்லது புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் உருவாக அதிக வாய்ப்பு இருக்கின்றது. நிலம், மனை போன்ற அசையாத சொத்துக்களை முதலீடு செய்யவும் வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு அடுத்தது makaram.
இவர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மகர ராசியில் உள்ளவருக்கு அற்புதமான ஆண்டாக இருக்கும். நிலம் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்கள் சாதகமாய் அமையும். சிறிய வாடகை வீட்டில் இருப்பவர்கள் கூட சொந்த வீட்டிற்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஆண்டு ஏதாவது ஒரு சொத்து வாங்குகின்ற அமைப்பும் இவர்களுக்கு இருக்கிறது. அடுத்தது கும்பம். கும்ப ராசியில் உள்ளவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வீடு வாங்குவது, வீடு கட்டுவது எந்த பிரச்சனையும் இல்லாமல் சாதகமாய் அமையும். சனி பகவானின் செல்வாக்கு காரணமாக சொத்துக்கள் அதிகமாகும். சனி பகவான் உங்கள் ராசி நான்காவது வீட்டில் இருப்பதால் வீடு கட்டுவதில் அவசரப்பட வேண்டாம். இப்படி பலவிதமான அமைப்புகளை பெற்ற இது பொது பலனாய் இருப்பதால் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன், தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. இதிலே குறிப்பாக நான்காவது பகுதி ஜோதிடத்தை இலவசமாக கற்றுத்தருகிறது என்பதை அன்பர்கள் நினைவில் நிறுத்தி பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பன்னிரண்டு ராசிகளுடைய பலாபலனை பெற இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். புதியவர்கள் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு புதியவருடைய நட்பால் உற்சாகம் அடைவு. வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். மற்றபடி எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். மூத்த சகோதர வகையிலே சிலருக்கு உதவிகள் கிடைக்கும். மனைவி வழி உறவினர்கள் பக்க பலமாய் இருப்பார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். நன்மை கிட்டுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்கி மூத்த சகோதர வகையில் சிலருக்கு உதவிகள் கிடைக்கும். மனைவி வழியிலே உறவினர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். நன்மை கிட்டுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வார். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படும் நாள்தான், எனினும் இறுதியில் தடைகளை உடைப்பீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்ற நாள்தான், எனினும் இறுதியில் தடைகளை உடைப்பீர்கள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் மட்டும் நிதானமாய் இருங்கள். பெரிய தொகையை கவனமுடன் கையாளுங்கள். மற்றபடி உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் செயல்படுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும் முயற்சிகள் பலிதமாகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பேச்சில் மட்டும் நிதானமாய் இருங்கள். பெரிய தொகையை கவனமுடன் கையாளுங்கள். மற்றபடி உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை அறிவுபூர்வமாய் செயல்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும் முயற்சிகள் பலிதமாகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதர வகையில் அலைச்சல் உண்டு. வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அலைச்சலுடன் ஆதரவு தருகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதர வகையில் அலைச்சல் உண்டு. வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள்.
அலைச்சலுடன் ஆதாயம் தருகின்ற நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையிலே வழி நடத்துவீர்கள். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகி நின்ற விரும்பி வருவார். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். சாதிக்கின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வுக்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையில் வழிநடத்துவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்த சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகி நின்ற விரும்பி வருவார். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார். சாதிக்கின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். வாகனத்தை சீர் செய்வது, வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுகிற சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாகனத்தை சீர் செய்வது, வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுகிற சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். அவ்வப்பொழுது சுப செலவுகள் ஏற்படும். இதனால் கையிருப்பு குறையும். மற்றபடி கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும். பழைய பிரச்சனைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். தொழிலிலே அல்லது உத்தியோகத்திலே திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவ்வப்போது சுப செலவுகள் ஏற்படும். இதனால் கையிருப்பு குறையலாம். மற்றபடி கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்த பழைய பிரச்சனைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பு. உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழிலிலே அல்லது உத்தியோகத்திலே திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகும், ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனத்தை ஓட்டும் பொழுது மிகவும் கவனத்துடன் ஓட்ட வேண்டும். கவன சிதறல் கண்டிப்பாக கூடாது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரலாம். சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயம் கவனமாய் இருக்கும். மற்றபடி நீண்ட ஆள் நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் நண்பர்கள் எதிர்பார்ப்புடன் பேசுவார்கள். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். முயற்சிகள் பலிதமாகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரலாம். சிலருக்கு கண் சம்பந்த பிரச்சனை கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு. சதய நட்சத்திரத்தை சார்ந்த வண்டி வாகனத்தில் செல்லும் சமயம் கவனமாக இருக்கும். மற்றபடி நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் நண்பர்கள் எதிர்பார்ப்புடன் பேசுவார்கள்.
புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றி அலுவலகத்தில் மரியாதை கூடும் முயற்சிகள் பலிதமாகின்ற நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ரீதியாக ஒருவித அலுப்பு சலிப்பு ஏற்படலாம். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். சிலருக்கு உதவுவதைப் போல உபத்திரம் தருவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாக வரும். உத்தியோகத்தில் அதிகாரியுடன் பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் ரீதியாக ஒருவித அலுப்பு சலிப்பு ஏற்படலாம். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலர் உதவுவதைப் போல உபத்திரம் தருவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாகி வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.